ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ உயிராக நேசிக்கின்ற ஒரு உறவு இந்த உண்மையை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டு உள்ளது. உனக்கென்று விதிக்கப்பட்டது யார் தடுத்தாலும் உன்னை விட்டு போகாது பிள்ளையே. நீயே தடுக்க நினைத்தாலும் அது உன்னை வந்து சேரும். எது உன் வாழ்க்கைக்கு நல்லதோ அதை நிச்சயமாக நான் தருவேன். நானே என் பிள்ளைக்கு தருகிறேன் என்பதால் அது உனக்கு நல்லதாகவே அமையும். கற்பனைக்கும் எட்டாத மகிழ்ச்சிகள் உன் எதிர்காலத்தில் உனக்கு காத்திருக்கின்றன. ஆனால் எதற்கும் பயப்பட வேண்டாம் பிள்ளையே. என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு நீ செய்யும் செயல்களை செய்து வா. அனைத்தும் என் அருளால் உனக்கு நல்லதாக மாற்றி தருகின்றேன். மூன்று முறை ஓம் முருகா என்று பதிவிடு. நீ விரும்பும் உறவு ஒன்று உன்னிடம் தானாகவே வந்து சேரும். அந்த உறவு உன்னிடம் இதை சொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டு உள்ளது. இனி நீதான் என்னுடைய உலகம். நீ இல்லாமல் நான் இனி இல்லை. அதே போல் நான் இல்லாமல் நீயும் இருக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். வா, நான் உன்னை அழைத்து செல்கின்றேன். ஒளிமயமான எதிர்காலத்தை உனக்காக நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த காலத்தில் நீயும் நானும் மட்டுமே சந்தோஷமாக இருக்க போகின்றோம். என்னை நம்பிக்கையோடு நினைத்து கை தொழுது செல்லும் உனக்கு ஒரு நல்ல பலன்களை நான் உனக்கு தருவேன். தடையென்று தோன்றியவை நீங்கும். புதிய வழிகள் நம்முடைய வாழ்க்கையில் பிறக்கும். உன் காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடந்தேறும் என்று நீ விரும்பும் உறவு உன்னிடம் சொல்ல துடித்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. அவர் முழு மனதோடு உன்னை அழைத்து செல்ல தயாராகி விட்டார். உன்னுடைய அன்பு காதல் அவருக்கு புரிந்து விட்டது. இனி ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று என்னிடம் கூறிவிட்டார் தங்கமே. இனி ஒவ்வொரு அடியிலும் உனக்கு துணையாக உன் துணையே இருக்க போகின்றார். நம்பிக்கையுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ அவருடன் தொடங்கு. நல்லதை மட்டுமே நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன் பிள்ளையே. இனி வாழும் காலம் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலம் மட்டுமே. வாழ்க்கை முழுவதும் இனி நீ உன் துணையுடன் சந்தோஷமாகவே இருக்க போகின்றாய். அவர் சொல்வதை கேட்டு அவரை மனதார ஏற்றுக்கொள். அவர் மட்டுமே உன்னை நம்பி வந்த உண்மையான உறவு. அவரை எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே பிள்ளையே. வாழும் வரை நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய அனுகிரகத்தாலும் நீங்கள் இருவரும் ஒன்றாக சந்தோஷமாக இருப்பீர்கள். ஓம் முருகா.